கைரோகாப்டர். இமயமலையின் அழகை வானில் பறந்தபடி சுற்றி பார்க்க நாட்டிலேயே முதன்முறையாக கைரோகாப்டர் சுற்றுலாவை உத்தரகாண்ட் மாநில அரசு துவங்க உள்ளது. கைரோகாப்டர் என்பது ஹெலிகாப்டரை விட அளவில் சிறியது. இதில் இருவர் மட்டுமே பயணிக்க முடியும். மலை பிரதேசங்களில் பறக்க வசதியான இந்த வாகனம் பாதுகாப்பானது என்று கூறப்படுகிறது. வாட்டர் மெட்ரோ. வாட்டர் மெட்ரோ திட்டம் இந்தியாவிலேயே முதல் முறையாக கேரளா கொச்சியில் தொடங்கப்பட்டுள்ளது. கொச்சியின் பத்து தீவு சமூகங்களை பிரதான நிலப்பகுதியுடன் இணைக்கும் எழுபத்தெட்டு பேட்டரி மூலம் இயக்கப்படும் மின்சார கலப்பின படகுகள் மூலம் இந்த சேவை தொடங்கப்பட்டுள்ளது. வாட்டர் மெட்ரோ போட், அதாவது இது வந்து ஒரு படகு சேவை. ஏற்கனவே பார்த்த கரண்ட் அஃபேர்ஸை இப்போ இதோட சேர்த்து ஞாபகப்படுத்துகிறேன். நீருக்கடியில் மெட்ரோ ரயில் சேவையை துவங்கியுள்ள மாநிலம் மேற்கு வங்கம். அதாவது மேற்கு வங்காளத்தோட கொல்கத்தாவில் கூக்ளி நதிக்கு அடியில் மெட்ரோ ரயில் வந்து போகிற மாதிரி பாதை அமைச்சிருக்காங்க. அனீஸ் தயால் சிங் இவர் தலைமையில் இப்போ ஒரு குழு அமைச்சிருக்காங்க. அதாவது நாடாளுமன்றத்தின் லோக்சபாவில் பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று ரெண்டு பேர் நுழைந்து மஞ்சள் நிற புகையை வெளியேற்றும் ஸ்ப்ரே அடித்தனர். இது எம்பிக்களின் பாதுகாப்பை கேள்விக்குறியாக்கியது. நாடாளுமன்றத்துக்கு வெளியிலேயும் ரெண்டு பேர் இதே மாதிரி ஸ்ப்ரே அடித்தாங்க. அதில் ஒருத்தவங்க பெண். மொத்தம் நாலு பேரை வந்து கைது பண்ணியிருக்காங்க. இந்த சம்பவம் குறித்து விசாரிக்க மத்திய உள்துறை அமைச்சகம் குழு ஒன்றை அமைத்தது. மத்திய ரிசர்வ் போலீஸ் படையின் டைரக்டர் ஜெனரல் அனீஸ் தயால் சிங் தலைமையில் ஒரு குழு அமைச்சாங்க. பார்லமெண்டத்துக்குள்ள மஞ்சள் நிற புகையை வெளியேற்றிய குண்டை ஏன் பயன்படுத்துறாங்கன்னு சொல்லி குழு விசாரணை பண்ணுது. இப்போ மனித உரிமைகள் தினம் டிசம்பர் பத்து. மனித உரிமைகளுக்கான பிரகடனம் டிசம்பர் பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டாம் ஆண்டு பாரிஸில் ஐக்கிய நாடுகள் பொது சபையால் பிரகடனப்படுத்தப்பட்டது. டிசம்பர் பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மனித உரிமைகளுக்கான உலக பிரகடனத்தின் எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு நிறைவை குறிக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டிற்கான மனித உரிமைகள் தினத்திற்கான கருத்துரு அனைவருக்கும் சுதந்திரம், சமத்துவம் மற்றும் நீதி. பிரமிளா மல்லிக் ஒடிசா சட்டப்பேரவையின் முதல் பெண் சபாநாயகராக இருபத்தி ரெண்டு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று பதவியேற்றார். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு லீஃப் எரிக்சன் லூனார் பரிசு. ஐஸ்லாந்தின் ஹுசாவிக்கில் உள்ள ஆய்வு அருங்காட்சியகம் சந்திராயன் மூன்று திட்டத்திற்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு லீஃப் எரிக்சன் லூனார் பரிசை இஸ்ரோவிற்கு வழங்கியுள்ளது. இந்திய விண்வெளி ஆராய்ச்சி கழகத்தின் அதாவது இஸ்ரோவோட தலைவர் எஸ் சோம்நாத் இந்த நிகழ்வில் நன்றி என்ற காணொலி செய்தியை அனுப்பினார். மேலும் விண்வெளி நிறுவனத்தின் சார்பாக தூதர் பி சியாம் பரிசை பெற்றார். சந்திராயன் மூன்று திட்டத்தின் மூலம் விக்ரம் என்ற லேண்டரை நிலவின் தென்துருவ மேற்பரப்பில் களமிறக்கி பிரகன்யான் என்ற ரோபோ ரோவரை பயணிக்க செய்ய முடிந்தது. சந்திராயன் மூன்று செயற்கைக்கோளை ஏவ பயன்படுத்தப்பட்ட rocket L V M three M four. இது சதீஷ் தவான் விண்வெளி நிலையம் அதாவது ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து ஏவப்பட்டது. ஏவப்பட்ட நாள் ஜூலை பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. நிலவின் சுற்றோட்ட பாதையில் நுழைந்த நாள் ஆகஸ்ட் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. தரையிறங்கிய நாள் ஆகஸ்ட் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. நிலவில் தரையிறங்கிய நாளான ஆகஸ்ட் இருபத்தி மூணு தேசிய விண்வெளி தினமாக அறிவிக்கப்பட்டது. சந்திராயன் மூன்று தரையிறங்கிய இடத்திற்கு பிரதமர் நரேந்திர மோடி சிவசக்தி என பெயரிட்டார். லேண்டர் இதுக்கு தமிழில் தரையிறங்கி அப்படின்னு சொல்லுவாங்க விக்ரம். ரோவர் இது தமிழில் தரையூர்தின்னு சொல்லுவாங்க பிரகன்யான். நிலவின் தென்முனையில் தரையிறங்கிய முதலாவது நாடு இந்தியா. நிலவின் வெற்றிகரமாக தரையிறங்கிய நான்காவது நாடு இந்தியா. இது ரெண்டுக்குள்ள வித்தியாசம் தெரிஞ்சுங்க. சந்திராயன் ஒன்று திட்ட இயக்குனர் மயில்சாமி அண்ணாதுரை, சந்திராயன் ரெண்டு திட்ட இயக்குனர் வனிதா முத்தையா, சந்திராயன் மூன்று திட்ட இயக்குனர் வீரமுத்துவேல். அக்டோபர் பதினைந்து உலக மாணவர் தினம். டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களோட பிறந்த நாளான அக்டோபர் பதினஞ்சு அவர் கல்வி காற்றிய பங்களிப்பை சிறப்பிக்கும் வகையில் உலக மாணவர் தினமாக கொண்டாடப்படுது. அக்டோபர் பதினைந்து உலக கை கழுவுதல் தினம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டிற்கான கருத்துரு தூய்மையான கைகள் கைக்கு எட்டும் தூரத்தில் உள்ளன. அக்டோபர் பதினாறு உலக உணவு தினம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டிற்கான கருத்துரு தண்ணீரே உயிர், தண்ணீரே உணவு, ஒவ்வொருவரும் விடுபடக்கூடாது. அக்டோபர் பதினாறு உலக மயக்க மருந்து தினம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டிற்கான கருத்துரு மயக்க மருந்து மற்றும் புற்றுநோய் பராமரிப்பு. அக்டோபர் பதினேழு சர்வதேச வறுமை ஒழிப்பு தினம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டிற்கான கருத்துரு ஏற்புமிக்க வேலை மற்றும் சமூக பாதுகாப்பு, அனைவருக்கும் கண்ணியத்தை நடைமுறைப்படுத்துதல். இது எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம்னா, அக்டோபர் பதினைந்தில் ரெண்டு தினம் இருக்குது, அக்டோபர் பதினாறில் ரெண்டு தினம் இருக்குது, அக்டோபர் பதினேழில் ஒரு தினம் இருக்குது.
உலக மாணவர் தினம். மாணவர்கள் கை கழுவி உணவு அருந்தினால் மயக்கம் வராது, வறுமை ஒழிக்கப்படும். சேர்த்து சேர்த்து ஞாபகம் வச்சுங்க. அக்டோபர் பதினைந்து மாணவர் கை கழுவுதல். அக்டோபர் பதினாறு உணவு சாப்பிட்டா மயக்கம் வராது. உணவு எல்லாருக்கும் கிடைச்சிட்டாலே வறுமை ஒழிப்பு தானே. அதனால் அக்டோபர் பதினேழு வறுமை ஒழிப்பு. இன்னொரு முறை சொல்கிறேன், மாணவர்கள் கை கழுவி உணவு சாப்பிட்டா மயக்கம் வராது, வறுமை ஒழிக்கப்படும். மல்யுத்தத்தை இந்தியாவில் குஸ்தி அல்லது பெகல்வானி அப்படின்னு அழைக்கிறாங்க. இந்திய மல்யுத்த வீரர்கள் பட்டியலை கீழே கொடுத்துருக்கேன். ஏன்னா போட்டித் தேர்வுகளில் இந்த வீரர் இவர் எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர் அப்படின்னு கேட்க வாய்ப்பு இருக்குது. சுசில் குமார், கீதா போகட், பஜ்ரங் புனியா, தீபக் புனியா, யோகேஸ்வர் தத், கேடி ஜாதவ், வினேஷ் போகட், ரவிக்குமார் தஹியா, சாக்ஷி மாலிக். இப்போ டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இந்திய மல்யுத்த கூட்டமைப்பின் புதிய தலைவராக சஞ்சய் சிங் தேர்ந்தெடுக்கப்பட்டார். இப்போ இந்த தேர்தல் நடக்கணும் அவசியமே இல்லை. இதற்கு முன்னாடி இந்திய மல்யுத்த கூட்டமைப்பின் தலைவராக இருந்த பிரிஜ் பூஷன் சரண் சிங் இந்திய மல்யுத்த வீராங்கனைகளுக்கு பாலியல் தொல்லை அதிகமாக கொடுத்ததுனால பல்வேறு போராட்டங்கள் மூலம் அவர் அந்த பதவியிலிருந்து விலகினார். அவர் அந்த பதவியிலிருந்து விலகினாலும் அவருடைய ஃப்ரெண்டு சஞ்சய் சிங் தான் இப்போ இந்த தேர்தலில் வெற்றி பெற்றிருக்காரு. அவருக்கு ஆப்போசிட்டாக என்ன அனிதா சியோரான், இவங்க வந்து முன்னாள் மல்யுத்த வீராங்கனை, இவங்க இதில் தோல்வி பெற்றுட்டாங்க. இதில் எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக சாக்ஷி மாலிக் வந்து மல்யுத்த போட்டியிலிருந்து ஓய்வு பெறுவதாக அறிவிச்சிட்டாங்க. பஜ்ரங் புனியா தான் வாங்கின பத்மஸ்ரீ விருதை திருப்பி கொடுக்குறாரு. வினேஷ் போகத்தும் இவங்களுக்கு ரொம்ப ஆதரவாக இருந்தாங்க. இதில் ஒரு முக்கியமான விஷயம், அனிதா சியோரானும் சாக்ஷி மாலிக்கும் ஹரியானா மாநிலத்தை சேர்ந்தவங்க. ஐக்கிய நாடுகள் சபை இந்திய பிரதமரின் பரிந்துரையேற்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டை சர்வதேச சிறுதானிய ஆண்டாக அறிவித்தது. International year of millets. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு அமைதிக்கான உத்தரவாதமாக சர்வதேச உரையாடல் ஆண்டாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஐநா அறிவிக்கிற சர்வதேச ஆண்டிலிருந்து ஒரு கொஸ்டின் கண்டிப்பாக வந்துருது. அதனால் அதை தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டை சர்வதேச ஒட்டகங்களின் ஆண்டாக ஐநா அறிவித்துள்ளது. ஒட்டகங்கள் மில்லியன் கணக்கான குடும்பங்களுக்கு வாழ்வாதாரத்தின் முக்கிய ஆதாரமாக விளங்குகிறது. இதன் காரணமாக இந்த ஆண்டு அறிவிக்கப்பட்டுள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சர்வதேச பனிப்பாறைகள் பாதுகாப்பு ஆண்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ரேஞ்ச் லேண்ட்ஸ் மற்றும் மேய்ப்பாளர்களின் சர்வதேச ஆண்டு. ஆறாவது கேலோ இந்தியா இளைஞர் விளையாட்டுப் போட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி பத்தொன்பது முதல் முப்பத்தொன்று வரை நடைபெறவுள்ளது. சென்னையில் இதோட தொடக்க விழா நடைபெற்றுச்சு. இப்போட்டிக்கான இலச்சனையாக வீரமங்கை வேலுநாச்சியார் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். கேம்பகவுடா சர்வதேச விமான நிலையம் இது கர்நாடகா மாநிலத்தில் பெங்களூரில் இருக்குது. பெங்களூரின் நிறுவனர் கேம்பகவுடாவின் பெயரால் இது அழைக்கப்படுகிறது. உலகின் மிக அழகான விமான நிலையங்களில் ஒன்றாக தேர்வாகியுள்ளது. யுனெஸ்கோவின் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிரிக்ஸ் வெர்சாய்ஸில் சிறப்பு பரிசையும் வென்றுள்ளது. கிளீன் மேக்ஸ் சோலார் நிறுவனத்தால் உருவாக்கப்பட்ட கர்நாடகாவின் முதல் முழு சூரிய சக்தியில் இயங்கும் விமான நிலையம் இதுதான். இந்தியாவில் கையாளப்படும் உள்நாட்டு மற்றும் மொத்த சரக்குகள் ஆகியவற்றால் மூன்றாவது பரபரப்பான விமான நிலையம் இதுவாகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தெற்காசியாவின் சிறந்த விமான நிலையமாக பெங்களூர் கேம்பகவுடா சர்வதேச விமான நிலையம் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. உலகின் சிறந்த விமான நிலையங்கள் குறித்த தரவரிசையை ஸ்கை ட்ராக்ஸ் நிறுவனம் ஆண்டுதோறும் வெளியிட்டு சிறந்த விமான நிலையங்களுக்கு விருதுகளை வழங்கி வருகிறது. இந்தியாவின் முதல் செயற்கை நுண்ணறிவு நகரமாக லக்னோ உருவாக்கப்பட உள்ளது. உத்தரப்பிரதேச அரசு மாநில தலைநகரான லக்னோவை ஏஐ நகரமாக மேம்படுத்துவதற்கு ஒப்புதல் அளித்துள்ளது. இந்தியாவின் முதல் செயற்கை நுண்ணறிவு பள்ளி கேரளாவில் தொடங்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் முதல் ஏஐ பள்ளி கேரளா மாநிலம் திருவனந்தபுரத்தில் தொடங்கப்பட்டுள்ளது. இந்த பள்ளியோட பேர் என்னன்னா சாந்தகிரி வித்யாபவன். யூனிவர்சல் ஏஐ பல்கலைக்கழகம் செயற்கை நுண்ணறிவியல் படிப்புகளை வழங்கும் இந்தியாவின் முதல் பல்கலைக்கழகம். இது மகாராஷ்டிரா மாநிலம் கர்ஜாத்தில் இருக்குது. இந்தியாவின் முதல் செயற்கை நுண்ணறிவு மையம் மகாராஷ்டிரா மாநிலம் மும்பையில் தொடங்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் முதல் செயற்கை நுண்ணறிவு தகவல் தொடர்பு மையம் தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத்தில் தொடங்கப்பட்டுள்ளது.
இந்தியாவின் முதல் செயற்கை நுண்ணறிவு செய்தி வாசிப்பாளர். இந்த செய்தி வாசிப்பாளருக்கு பெயர் லிசான்னு வச்சிருக்காங்க. ஒடிசா மாநிலத்தில் உள்ள ஓ டிவி அப்படின்ற டிவி தான் இந்த செயற்கை நுண்ணறிவு செய்தி வாசிப்பாளரை அறிமுகப்படுத்தியிருக்கு. செயற்கை நுண்ணறிவு இது இங்கிலீஷில் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஏஐ டெக்னாலஜி எதிர்காலத்தை ஆளப்போகிற டெக்னாலஜி தான். இது சம்மந்தமாக எக்ஸாமில் கண்டிப்பாக கொஸ்டின் இருக்கும். நம்ம அன்றாட வாழ்வில் ஃபோனில் கேமராவில் ஏஐ டெக்னாலஜி யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஏஐ அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி பாருங்க. அதை கிளிக் பண்ணி சாதாரணமாக எங்கே பார்த்தாலும் நீங்கள் காமிக்கிறப்ப எந்த வியூவும் தெரியாது. ஆனால் மனிதனோட முகத்தை காமிக்கிறப்ப, ஒரு பிக்சரில் மனித முகம் இருந்தால் கூட அதை காமிக்கிறப்ப மூஞ்ச ஜூம் பண்ணி கண்ணு என்னெல்லாம் கரெக்டாக தெளிவாக காமிக்கும். சமீபத்தில் யுனெஸ்கோவோட கிரியேட்டிவ் சிட்டிஸ் நெட்வொர்க் யூசிசிஎன் அதில் இரண்டு இந்திய நகரங்கள் இணைக்கப்பட்டுள்ளது. மத்திய பிரதேசத்தில் உள்ள குவாலியர் சிட்டி ஆஃப் மியூசிக் அப்படின்னு அறிவிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய நாடுகளின் கல்வி, அறிவியல் மற்றும் கலாச்சார அமைப்பான யுனெஸ்கோ குவாலியரை சிறந்த இசை கலாச்சாரத்தை பெற்றிருப்பதாக அறிவித்துள்ளது. குவாலியரில் இசைக்கலைஞர்கள் அதிகமாக இருக்காங்க. வரலாற்றில் தான்சன் அப்படின்ற ஒரு இசைக்கலைஞரை படிச்சிருப்பீங்க. அவர் குவாலியரில் தான் பிறந்தார். இந்தியாவின் முதல் இலக்கிய நகரம் கோழிக்கோடு. ஐக்கிய நாடுகள் கல்வி மற்றும் அறிவியல் கலாச்சார அமைப்பான யுனெஸ்கோ கோழிக்கோடு இலக்கியம் பிரிவில் இடம்பெற்றிருப்பதாக அறிவித்துள்ளது. கோழிக்கோடு எங்கே இருக்குன்னா கேரளாவில் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டிற்கான யுனெஸ்கோவின் சர்வதேச தாய்மொழி விருதை பெற்றிருப்பவர் மகேந்திரகுமார் மிஸ்ரா. தாய்மொழியை மக்களிடையே ஊக்குவிக்கும் நபரை கௌரவிக்கும் விதமாக இந்த விருது வழங்கப்படுகிறது. மகேந்திரகுமார் மிஸ்ரா ஒடிசா மாநிலத்தைச் சேர்ந்தவர். இவ்விருது வங்கதேச நாட்டில் நடைபெற்ற விழாவில் அந்நாட்டின் பிரதமர் ஷேக் ஹசீனா அவர்கள் கையால் வழங்கப்பட்டது. பிப்ரவரி இருபத்தொன்று சர்வதேச தாய்மொழி தினம். இந்தியாவிலேயே முதல் ட்ரோன் சோதனை மையம் தமிழகத்தில் அமைகிறது. இந்தியாவின் முதல் ட்ரோன் சோதனை மையம் ஸ்ரீபெரும்புதூர் சிப்காட் தொழில் பூங்காவில் அமைய உள்ளது. தமிழக அரசு இதற்காக நாற்பத்தஞ்சு கோடி ரூபாய் ஒதுக்கீடு பண்ணியிருக்கு. ஸ்டாண்டர்ட் சார்ட்டர்டு வங்கி சென்னையில் புதிய மையத்தை துவங்கியுள்ளது. ஸ்டாண்டர்ட் சார்ட்டர்டு வங்கி பிரிட்டனை தலைமையகமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது. இந்நிறுவனம் இந்தியாவில் பெங்களூரு, டெல்லி, மும்பை, கொல்கத்தா உள்ளிட்ட நகரங்களில் அதன் பிரைவேட் பேங்கிங் மையத்தை கொண்டுள்ளது. இந்நிலையில் ஐந்தாவதாக சென்னையில் அதன் புதிய மையத்தை திறந்துள்ளது. அதிக சொத்து மதிப்பு கொண்ட வாடிக்கையாளர்களுக்கென்று தனித்துவமாக வழங்கப்படும் வங்கி சேவையாகும். அதாவது முப்பது மில்லியன் டாலருக்கு சொத்து மதிப்பு இருந்திருக்கணும். இந்திய மதிப்பில் இரநூத்தம்பது கோடிக்கான சொத்து மதிப்பு இருக்கணும். அப்படின்னா என்ன, பணக்காரங்களுக்கான வங்கி இது. தமிழகத்தில் நூற்றி எண்பது பேர் இந்த இரநூத்தம்பது கோடி ரூபா சொத்து மதிப்பு வச்சிருக்காங்களா இப்போதைக்கு. இது இன்னும் அடுத்த வருஷத்தில் அறுபத்தஞ்சு சதவீதம் அதிகரிக்குமா. அதனால தான் டார்கெட் பண்ணி தமிழ்நாட்டில் திறக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் டிஜிட்டல் பரிவர்த்தனை தரவரிசை பட்டியலில் இந்தியா முதலிடத்தையும், பிரேசில் இரண்டாவது இடத்தையும், சீனா மூன்றாவது இடத்தையும் பிடித்துள்ளது. மக்கள் அன்றாட வாழ்வில் டிஜிட்டல் பண பரிவர்த்தனைக்கான பட்டியல் தான் இது. இது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தான் வெளியிடப்பட்டது. அதனால் இதை தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. உள்நாட்டிலே உருவாக்கப்பட்ட முதல் ஹைட்ரஜன் எரிபொருள் பேருந்து கேபிஐடி மற்றும் சிஎஸ்ஐஆர் இதோட கூட்டு முயற்சியில் மகாராஷ்டிராவில் புனேயில் ஹைட்ரஜன் எரிபொருள் பேருந்து தயாரிக்கப்பட்டது. ஹைட்ரஜனில் இயங்கும் காரின் முதல் சோதனை ஓட்டம் புனேயில் உள்ள அறிவியல் மற்றும் தொழில்துறை ஆராய்ச்சி கவுன்சில் அதாவது சிஎஸ்ஐஆர் மற்றும் தேசிய ரசாயன ஆய்வகம் கேபிஐடி என்ற ஆட்டோமொபைல் தொழில்நுட்ப நிறுவனத்துடன் இணைந்து ஹைட்ரஜனில் இயங்கும் காரின் முதல் சோதனை ஓட்டத்தை வெற்றிகரமாக நடத்தியதால் ஹைட்ரஜனில் எரிபொருளாக இயங்கும் வாகனங்கள் விரைவில் இந்தியாவில் நடைமுறைக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதில் சிஎஸ்ஐஆர் அப்படின்னா Council of Scientific and Industrial Research. இந்த ரெண்டு நிறுவனத்தோட கூட்டு முயற்சி தெரிஞ்சுங்க. ஏன்னா ஹைட்ரஜன் பஸ்ஸும் ஹைட்ரஜன் கார் ரெண்டுமே இந்த ரெண்டு நிறுவனத்தோட கூட்டு முயற்சியில் தயாரிக்கப்பட்டதான் புனேல தான். இந்தியாவின் முதல் ஹைட்ரஜன் ரயில். உள்நாட்டிலே தயாரிக்கப்பட்ட நாட்டின் முதல் ஹைட்ரஜன் ரயில் வரலாற்று சிறப்புமிக்க கால்கா சிம்லா ரயில் பாதையில் பயணப்பட உள்ளது என ஒன்றிய ரயில்வே அமைச்சர் அஸ்வின் வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். உலகிற்கே முதன் முதல்ல ஹைட்ரஜன் ரயிலை அறிமுகப்படுத்திய நாடு ஜெர்மனி தான். ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ரெண்டு ரெண்டு முக்கியமான விஷயம் மட்டும் பார்த்துக்குவோம். ஏன்னா இந்த மாநாடுகள் ஜனவரி மாதம் மட்டும் தான் நடக்கும். அப்போ தெரிஞ்சுக்கிறது ரொம்ப அவசியம். நூற்றி எட்டாவது இந்திய அறிவியல் மாநாடு எங்கே நடந்ததுன்னா மகாராஷ்டிரா மாநிலம் நாக்பூரில் நடந்தது. மாநாடுக்கு இங்கிலீஷில் காங்கிரஸ். இந்த ஆண்டு அறிவியல் மாநாட்டின் கருப்பொருள் பெண்கள் அதிகாரமளிப்புடன் நிலையான வளர்ச்சிக்கான அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம், science and technology for sustainable development with women empowerment. இந்த ஆண்டு அறிவியல் மாநாட்டில் பழங்குடியினர் அறிவியல் மாநாடு என்ற பெயரில் ஒரு புதிய நிகழ்வு சேர்க்கப்பட்டுள்ளது. பதினேழாவது வெளிநாடு வாழ் இந்தியர் மாநாடு மத்திய பிரதேசம் இந்தூரில் நடைபெற்றது. வெளிநாடு வாழ் இந்தியர் தினம், இதை வந்து ஹிந்தியில் பிரவேசி பாரதிய திவாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷில் நான் ரெசிடென்ட் இந்தியன், அதை என்ஆர்ஐ டே அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது விவேகானந்தர் சிக்காகோ மாநாட்டிற்கு ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணில் சென்றார் அப்படின்னு படிச்சிருப்பீங்க. அதே ஆண்டில் தான் இந்தியாவிலிருந்து காந்தி தென்னாப்பிரிக்காவிற்கு வழக்கறிஞர் தொழிலுக்காக சென்றிருப்பார். அவர் ரிட்டர்ன் இந்தியாவுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு ஜனவரி ஒன்பது அன்று வந்திருப்பார். அவர் வந்த தினத்தை வெளிநாடு வாழ் இந்திய தினமாக கொண்டாடிட்டு வரோம். ஒவ்வொரு வருடமும் ஜனவரி ஒன்பது அப்போ மாநாடு நடக்கும். அந்த மாநாட்டில் வெளிநாட்டில் வசிக்கும் இந்தியர்கள் வரவழைச்சு அவங்களை சிறப்பு விருந்தினராக அவங்களுக்கு விருதுகள்லாம் கொடுத்து இந்தியாவில் இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தமாக வெளிநாட்டு ஒத்துழைப்பை பெருக்குவதற்கும் இந்த முயற்சி நடக்குது.